70, 80களில் வந்து ஒரு பெரிய பீக்கில் இருக்கிற ஹீரோயின் தான். இன்றைக்கி அவங்க வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. 100 வயசுக்கிட்ட ஆயாச்சு அவங்க. அப்போது வந்து ஒரு மார்க்கண்டத்தனமாக ஒரு அழகாக இருக்கிற ஒரு இளநென அவங்க வந்து ஒரு நாள் அந்த படத்தில் வந்து அவர் நடிக்கிறார். அவருடைய அழகான பையன், இவங்களும் இவங்க கொஞ்சம் வயசாச்சு, ரெண்டு பெண்கள், பெண் குழந்தைலாம் அவருக்கு இருந்து இதெல்லாம் இருக்குது. அவரை தூக்கிட்டு போய் அவருடைய ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு 90களில் ஒரு ஹீரோயின் வந்து ஒரு வாழ்க்கையில் நிறைய நடிக்க ஆரம்பித்து தூறல் நின்று போனால், மழை பெஞ்சு தூறல் நின்று போயிட்டுனா அதுக்கு பிறகு உங்களுக்கு இடம் ஆகிடும் இல்லையா? அந்த மாதிரி அந்த ஹீரோயினாக நடிக்க ஆரம்பித்து அதுக்கு பிறகு அவங்க அம்மாவை நடிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு ஹீரோயின் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கூட ஒரு பையன் வந்து புதுமுகமாக அறிமுகமாகறார். அவன் பார்த்தா நல்லா யூத்தாக அழகாக இருக்கான். இவங்க வந்து ஒரு ரிட்டையர் ஆன மாதிரி தான், ஏறக்குறைய ஒரு அம்மாவாக, அம்மா அழகான அம்மா தான். அப்போ வந்து ரொம்ப வயசாகிடுச்சு ஆகல அவங்களுக்கு, ஏறக்குறைய 30, 35, 40 கிட்டே இருக்கும். இவர் வந்து அந்த பையன் ஒரு 16, 18 வயசு பையன் இருப்பான். அவ அந்த ஒரு அம்மாவாக நடிக்கும்போது, வில்லேஜில் நடிக்கும்போது அப்படியே அவருடைய ரூமுக்குள்ளே அவரை 2000க்கு மேலே வந்த பிறகு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூத்தாக வந்து அந்த கலை நிகழ்ச்சி அது இதுன்னு போவாங்க பாருங்கள். கலை நிகழ்ச்சி அல்லது ஏதாச்சும் ஒரு படத்துலேயே நடிக்கும்போது ஒரு அவுடோரில் போயிட்டோம்னா அதை இவங்க தன்னுடைய வந்து வாப்பா எனக்கு வந்து கம்பெனி கூட வாங்க, என்ன நீங்கள் அப்படி என் கூட நீ பேசிக்கணும், பேச மாட்டேங்கிறிய அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டாங்கன்னா குழந்தைய கையில் தூக்கக்கூட அளவுக்கு ஒரு ஜெய்ஜாண்டிக்கான நடிகைகள் இருக்கலாம். அது அவங்களுக்கெல்லாம் ஈஸியாக வந்து இது வந்து அவங்களுக்கு அவசியம். ஏன்னா ஒரு வயசான ஆட்களோடு போகும்போது காற்று தான் வருதுன்னு சொன்னோம் இல்லையா ஏற்கனவே, அந்த மாதிரி இதாகிடக்கூடாது இவங்களால். ஒரு கலை குடும்பமே இங்கே ஒன்று இருந்தது முன்னே, இப்போ என்ன தெரியல. அந்த கலை குடும்பம், அந்த கலை குடும்பமே வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 2, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு இது நடக்கும், ஃபங்க்ஷன் மாதிரி. எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் வந்துருங்க அப்படின்னு எல்லோரும் வந்துடுவாங்க. பெரிய பெரிய ஆர்டிஸ்டெல்லாம் வந்துடுவாங்க. அங்கே வந்து சிலதை மாற்றிக்குவாங்க. சில இடங்களில் வந்து அவங்களுக்கே வந்து கூப்பிட்டு இவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்களே வந்து ஒருத்தரை ஒருத்தர் நீங்கள் வந்து இவரை நீங்கள் உங்களுக்கு தெரியுமா, இவரை உங்களுக்கு தெரியுமா, அவங்களுக்குள்ள நட்பு வளரும்போது படங்களில் அவங்க வாய்ப்புகள் அங்கே பெரிய வாய்ப்பு இருக்கும். இப்போ உங்களுக்கு அவரும் சந்திக்கும் போது அடுத்த படத்தில் நீங்கள் தான் இன்னும் ஹீரோயின், ஓகே சரி, அதுக்கான சன்மானம்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சினிமா விமர்சகரான திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சினிமா உலகத்தை பொறுத்த வரைக்கும் இளம் நடிகர்களை அதாவது மூத்த நடிகைகள் வந்து பயன்படுத்திக்கிறதும், மூத்த நடிகர்கள் வந்து இளம் நடிகைகளை பயன்படுத்திக்கிறதும் வந்து ரொம்ப காலமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். இதில் வந்து ரெண்டாவது கேட்டகரி சொன்னோம்ல, மூத்த நடிகர்கள் இளம் நடிகைகள் அப்படிங்கிற மாதிரி, இது இயல்பாகவே நிறையா வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து புதுசாக இருக்குது, இளம் நடிகர்கள் மூத்த நடிகைகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
இல்லை, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அனுபவசாலிகளை தான் விரும்புகிறாங்க. இன்றைக்கி வர்ற யூத் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டிகளோடு தான் நல்ல நட்பாக இருக்காங்க. ஃபஸ்ட்டு அதே பிறகு பார்த்தா அவங்க இதில் பார்த்தீங்கன்னா இயல்பாக பார்த்தீங்கன்னா ஆண்டிகளோடு தான் நிறைய வந்து உங்களை நட்பில் வந்துடுது. இந்த மாதிரி தான் இவங்க. அதாவது இதுக்கு ஒரு உதாரணமாக வந்து ஒரு செந்தில் கவுண்டமணி எதுவும் சொல்லலாம்.
காமெடி.
ஆமாம், அதாவது கவுண்டமணிக்கு பெண் பார்க்க போவாங்க. அந்த செந்தில் தான் மாப்பிள்ளை தோழன். போயிட்டு உட்காந்துருப்பாங்க. மாப்பிள்ளை பெண்ணோட அப்பா உட்காந்துருப்பார். அப்புறம் செந்தில் சொல்லுவார், இந்த ஊர்லேயே வந்து எங்கள் அண்ணன் மாதிரி எங்கள் மாப்பிள்ளை மாதிரி யாரையும் பார்க்க முடியாது, அவ்வளோ நல்லவர், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. எந்த கெட்ட கெட்ட பழக்கமும் இல்லையா அப்படின்னு. ஆமாம், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, வெத்தலை பாக்கு மட்டும் போடுவார். வெத்தலை போடுவாரா? வெத்தலை சும்மா போட மாட்டார், எப்பவும் போட மாட்டார். சிகரெட் பிடிப்பாரா? சிகரெட் சும்மாலாம் குடிக்க மாட்டார். இப்போ தண்ணி அடிக்கும்போது குடிப்பார். தண்ணி அடிப்பாரா? தண்ணியெல்லாம் எப்பவும் அடிக்க மாட்டாருங்க, எப்போவாச்சும் பொண்ணுக்கிட்ட போனால் மட்டும் அடிப்பார். அதோடு பார்த்தீங்கன்னா அந்த இதை டமால் ஆகிடும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு இவங்க ஒவ்வொருத்தரும் அந்த தேவைகள் கருதி தான் இவங்களுக்கு அந்த தேவைகள் கருதும் போது அந்த அவங்கள ஈஸியாக பயன்படுத்திக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப பழைய நடிகைகள், அதாவது அந்த உங்களுக்கு 80 70கள் வந்த ஆட்கள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 70 80களில் வந்து ஒரு பெரிய பீக்கில் இருக்கிற ஹீரோயின் தான். இன்றைக்கி அவங்க வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. 100 வயசுக்கிட்ட ஆயாச்சு அவங்க. அப்போது வந்து ஒரு ஒரு மார்க்கண்டத்தனமாக ஒரு அழகாக இருக்கிற ஒரு இளைஞனை அவங்க வந்து ஒரு நாள் அந்த படத்தில் வந்து அவர் நடிக்கிறார். அவருடைய அழகான பையன், இவங்களும் இவங்க கொஞ்சம் வயசாச்சு, ரெண்டு பெண்கள் பெண் குழந்தைலாம் அவருக்கு இருக்குது, இதெல்லாம் இருக்குது. ஆனாலும் கூட அவர் வந்து அவரை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு நான் ரொம்ப கேள்விப்பட்டேன். அது ஒரு கிசு கிசு. இது வரைக்கும் அந்த நடிகர் பற்றி வந்ததெல்லாம் அந்த கிசு, இந்த கிசு கிசு மட்டும் வந்திருக்கும் அந்த நடிகரை பற்றி. இப்படி அவங்க வந்து அந்த நேரத்தில் அவரை தூக்கிட்டு போய் அவருடைய ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு பிறகு ஒரு
அந்த நடிகரோட ஃபேமிலியில் இப்போ யாரோ சினிமாவில் இருக்காங்களா?
இருக்காங்க இருக்காங்க இருப்பாங்க இருப்பாங்க இருக்காங்க, அதெல்லாம் இருப்பாங்க, உங்களுக்கு தவிர்க்க முடியாது, நிறைய பேர் இருப்பாங்க.
பெரிய ஹீரோவாக தானே இருக்காங்க.
அது வந்து உங்களுக்கு அந்த காலகட்டம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி அந்த தேவை கருதி சிகரெட் குடித்தா தான் ஒரு இப்போ இந்த மாதிரி அவர் வந்து அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா 90களில் நான் கேள்விப்பட்ட ஒரு இது, ஒரு ஹீரோயின் வந்து ஒரு வாழ்க்கையில் நிறைய நடிக்க ஆரம்பித்து தூறல் நின்று போனால் மழை பெஞ்சு தூறல் நின்று போயிட்டுனா அதுக்கு பிறகு உங்களுக்கு வெற்றிடம் ஆகிடும் இல்லையா. அந்த மாதிரி அந்த ஹீரோயினாக நடிக்க ஆரம்பித்து அதுக்கு பிறகு அவங்க அம்மாவை நடிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு ஹீரோயின் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது கூட ஒரு பையன் வந்து புதுமுகமாக அறிமுகமாகறாரு. அவன் பார்த்தா நல்லா யூத்தாக அழகாக இருக்கான். இவங்க வந்து ஒரு ரிட்டையர் ஆன மாதிரி தான், ஏறக்குறைய ஒரு அம்மாவாக, அம்மா அழகான அம்மா தான். அப்போ வந்து ரொம்ப வயசாகிடுச்சு ஆகல அவங்களுக்கு, ஏறக்குறைய 30 35 40 கிட்டே இருக்கும். இவர் வந்து அந்த பையன் ஒரு 16 18 வயசு பையன் இருப்பான்.
அவ அந்த ஒரு அம்மாவாக நடிக்கும்போது, வில்லேஜில் நடிக்கும்போது அப்படியே அவருடைய ரூமுக்குள்ளே அவரை அந்த பையனை தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து நான் கேள்விப்பட்ட விஷயங்கள். சினிமாவில் சில பேர் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் இவங்க அவங்க அவங்க கிசு கிசுவாக காது கடிப்பாங்களே, அந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ நீங்கள் கோடம்பாக்கத்தில் என்னென்ன நடக்குது அப்படின்னா, சாலை கிராமத்தில் இருக்க ஓரமாக கடையில் வந்து அங்கே நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர் வருவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி சில பரிமாறல்கள் நடக்கும். அப்படி தான் நமக்கும் அந்த பரிமாறல்களில் இந்த சில விஷயங்கள் வரும். இதே மாதிரி தான் உங்களுக்கு இப்போது அதுக்கு பிறகு 2000க்கு மேலே வந்த பிறகு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூத்தாக வந்து அந்த கலை நிகழ்ச்சி அது இதுன்னு போவாங்க பாருங்கள். கலை நிகழ்ச்சி அல்லது ஏதாச்சும் ஒரு படத்துலேயே நடிக்கும்போது ஒரு அவுடோரில் போயிட்டோம்னா அதை இவங்க தன்னுடைய வந்து வாப்பா எனக்கு வந்து கம்பெனி கூட வாங்க என்ன நீங்கள் அப்படி என் கூட நீ பேசிக்கணும் பேச மாட்டேங்கிறிய அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டாங்கன்னா அங்கே போயிடுவாங்க. அது வந்து மிகப்பெரிய இவங்களும் இருக்கலாம். அப்படியே ஒத்த ஒத்த குழந்தைய கையில் தூக்கக்கூற அளவுக்கு ஒரு ஜெய்ஜாண்டிக்கான நடிகைகள் இருக்கலாம். அது அவங்களுக்கெல்லாம் ஈஸியாக வந்து இது வந்து அவங்களுக்கு அவசியம். ஏன்னா ஒரு வயசான ஆட்களோடு போகும்போது காற்று தான் வருதுன்னு சொன்னோம் இல்லையா ஏற்கனவே, அந்த மாதிரி இதாகிடக்கூடாது. இவங்களால் ஒரு யூஸும் கிடையாது. ஏற்கனவே இவங்களை உசுப்பி விட்டு போயிடுவாங்கங்கிறப்பாங்க. இவங்க யூத்தான நடிகர்கள் வந்து யூத்தான ஆட்கள் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்னு அவங்களா அதை இது பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது வந்து நிறைய பேர் அந்த மாதிரி இது அந்த இந்த படங்களில் அவுடோரில் இருக்கும்போதோ அல்லது உங்களுக்கு அந்த கலை நிகழ்ச்சியில் போகும்போதோ அதை அப்படியே மிங்கிள் ஆகிட்டு சரக்கு போடும்போது அப்படியே மிங்கிள் ஆகிட்டு போயிடுவாங்க. இது வந்து அங்கே ஹோட்டலில் இதெல்லாம் தெரியாது. அந்த ஹோட்டலில் போய் எங்கள் ரூமில் பேசிட்டு போய் இங்கே பேசிட்டு அப்படியே அங்கேயே தூங்கிடுவாங்க. அங்கேயே முடிச்சு மறுநாள் தான் எந்திரிப்பாங்க. அந்த மாதிரி வரும். அது இது தவிர்க்க முடியாது. அந்த மாதிரி ஹீரோக்கள் வயசான ஹீரோக்கள் ஓரளவு அவங்களும் கொஞ்சம் அந்த மாதிரி அந்த இளம் இலசாக பார்த்து சுற்றுறது உண்டு. அதை டக்குன்னு அதை அதிகமாக அன்றைக்கி இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது, இந்த விஷயங்கள்லாம் யாருக்குமே தெரியாது. ஒரு குறிப்பிட்ட அந்த ரூமுகளுக்குள்ளே பெரிய பெரிய அன்றைக்கி வந்து நீங்கள் சினிமாக்குள்ளே யாரும் அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. அதே மாதிரி சினிமாக்காரங்க தங்கி இருக்கிற இடத்துல அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. இன்றைக்கி காரவன்லேயே கூட நடக்குதுன்னா அந்த காரவன் பக்கத்தில் நீங்கள் போகலாம், ஆனால் உள்ளே போக முடியாது. வெளியே 4 பேர் இருப்பாங்க. அந்த ஹீரோவுடைய அசிஸ்டண்ட்டாக அப்படின்னு 4 பேர் இருப்பாங்க, அல்லது அந்த ஹீரோயினுடைய அசிஸ்டண்ட்டாக 4 பேர் இருப்பாங்க. அவங்கள தாண்டி நீங்கள் உள்ளே போக முடியாது. உள்ளே என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். யார் உள்ளே போனாங்க, யார் வந்தாங்கன்னு அவருக்கு தான். டைரக்டர் போனாரா, ஹீரோ போனாரா, ஹீரோயின் போனாங்களா, இவங்க சைடு ஆர்டிஸ்ட் போனாங்களா அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் இங்கே இந்த இரும்பு கோட்டை மாதிரி தான் எல்லாமே, யாருமே இங்கே போக முடியாது. அவங்களா பேசி எப்போவாச்சும் தண்ணி அடிச்சுட்டு பேசிக்கிட்டால் அந்த விஷயங்கள் வெளியே வந்துடும். இவர் இப்படி போனார், இவர் இப்படி இழுத்துட்டு போனாங்க, அப்படிங்கிற மாதிரி வெளியே வந்துடும். பாகுபாலி மரிய மாதிரி ஆட்களாக இருந்தாலும் கூட அதை யாரும் தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஓகே. இப்போது இளம் நடிகர்களை மூத்த நடிகைகள் வந்து யூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது இன்றளவும் தமிழ் சினிமாவில் இருக்கா?
இருக்குது இருக்குது இருக்குது, இன்றளவும் இருக்குது, இன்றளவும் இருக்குது. அது இலைமறைக்காயாக இருக்குது, யாருன்னு தெரியாது, தெரியாமல் இருக்கும்.
விருப்பப்பட்டு தான் ரெண்டு சைட்லேயுமே நடக்குது.
விருப்பப்பட்டு நடக்கிறது தான். இவங்களுக்கும் ஒரு அனுபவசாலி தேவை, இவங்களுக்கும் அந்த நேரத்தில் ஒரு இது தேவை, அவ்வளோதான். அது வெளியே பெருசாக காட்டிக்க மாட்டாங்க. இவங்களுக்கும் வந்து அந்த நேரத்தில் ஏதாச்சும் ஒரு தேவைகள் இருக்குது. ரெண்டு பேருக்கும் அந்த வெத்தலை போடணும் அப்படின்னா சிகரெட் பிடிக்கணும், சிகரெட் பிடிக்கணும், தண்ணி அடிக்கணும், தண்ணி அடிக்கணும், பொண்ணு இருக்கணும், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு தேவைகள் ஒவ்வொருத்தருக்கு கொடுக்கலாம், அந்த இப்படி பரிமாறிக்குவாங்க.
இப்போ இந்த இளம் நடிகைகள் வந்து இளம் கதாநாயகிகள் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற போக்கில்
அது இப்போ மாறி போச்சு. இப்போ என்ன மாறி போச்சுன்னா ஃபுல்லாமே பணமாக மாறி போச்சு இப்போ.
இல்லை, அது நடக்குது. இப்போ நான் கேட்க வர்றது என்ன அப்படின்னா, மூத்த நடிகைகள் இளம் நடிகர்களை யூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்ட்டி இந்த மாதிரியான விஷயங்கள்ல நடக்குது அப்படிங்கிற.
ஆமாம், பார்ட்டிங்கிற விஷயங்களில் ஒன்று இருக்கும். அது வந்து பார்ட்டி இங்கே அது தூரமாக தான் நடத்துவாங்க. ஏதாச்சும் ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸில் தான் போகும்.
ஃபார்ம் ஹவுஸ்.
அது முக்கியமாக குடும்பத்தார் சில பேர் குடும்பத்தோடு போகிறவங்க அதே மரியாதையோடு வந்துடுவாங்க. குடும்பம் இல்லை அவங்க தனியாக போவாங்களே, அவங்க மட்டும்தான் அது. அதே மாதிரி அவங்க தனியாக வர்றவங்க இது பண்ணுவாங்க. ஏன் ஒரு ஒரு இந்த ஒரு கலை குடும்பமே இங்கே ஒன்று இருந்தது முன்னே. இப்போ என்ன தெரியல, அந்த கலை குடும்பம், அந்த கலை குடும்பமே வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 2, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு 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 வீட்டுக்குள்ளே ஒரு இது நடக்கும், ஃபங்க்ஷன் மாதிரி. எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் வந்துடுங்க அப்படின்னு எல்லோரும் வந்துடுவாங்க. பெரிய பெரிய ஆர்டிஸ்டெல்லாம் வந்துடுவாங்க. அங்கே வந்து சிலதை மாற்றிக்குவாங்க. சில இடங்களில் வந்து அவங்களுக்கே வந்து கூப்பிட்டு இவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்களே வந்து ஜெகஜோதி அங்கே இருப்பாங்க. அதாவது அந்த பெரிய ஆர்டிஸ்ட் ஒரு பெரிய கலை குடும்பத்துடைய வீட்டில் ஒரு பெரிய குடும்பம் தான் அது அந்த இருக்கும். அப்போ இப்போது அந்த இருக்கா என்னத்தில் எனக்கு ஒரு பெரிய நடிகர் சொன்ன விஷயம் அது. அந்த கலை குடும்பத்தில் போயிட்டோம்னா எள்ளி நிறைய பேர் இருப்பாங்க. இவர் அவர் அவர் இவர், நிறைய நடிகைகளும் வந்திருக்காங்க, நடிகர்களும் வந்திருப்பாங்க. அது அவங்களுக்குள்ள அந்த பரிமாறங்கள் நடந்துடும். வெளியே வந்து நல்லா ஜாலியாக குளிச்சுட்டு சார் நல்லா அவங்கள சாப்பிட்டு கிஃப்ட்டு தண்ணி அடித்து மறுநாள் காலையில் கிளம்பி போயிடுவாங்க, அல்ல சார் நைட்டே கிளம்பி போயிடுவாங்க. இதெல்லாம் உண்டு அந்த கலை குடும்பத்தில் அப்படின்னு ஒரு பெரிய நடிகர் எனக்கு சொன்னார். தெலுங்கு நடிகர் அவர். அவர் வந்து இங்கே பார்த்த விஷயத்த சொன்னார். அதை நான் அந்த இடத்துல வந்து ஒரு பத்திரிகைகள் கூட எழுதி ஒரு பெரிய பரபரப்பாச்சுன்னு வைங்க. இந்த மாதிரி உண்டு, இது உண்டு இங்கே. அதாவது இந்த மாதிரி ஒருத்தரை ஒருத்தர் நீங்கள் வந்து என்கரேஜ் இது பண்ணுறது. இவரை நீங்கள் உங்களுக்கு தெரியுமா, இவரை உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்குள்ள நட்பு வளரும்போது படங்களில் அவங்க வாய்ப்புகள் அங்கே பெரிய வாய்ப்பு இருக்குது. இப்போது உங்களுக்கு அவரும் சந்திக்கும் போது அடுத்த படத்தில் நீங்கள் தான் இன்னும் ஹீரோயின், ஓகே சரி, அதுக்கான சன்மானம் இது.
இப்போ மூத்த நடிகைகள்னு வரும்போது அவருடைய கணவர்கள் எதுவும் இந்த மாதிரியான இளம் நடிகர்கள்ட்ட சண்டைக்கு அந்த மாதிரி எதுவும் வந்தது, அந்த மாதிரி ஏதாவது உண்டு தெரியாம தான்?
இல்லை அந்த மாதிரி தெரியாது. ஏன்னா இந்த தெரியாமல் இங்கே வரும்போதெல்லாம் ஹீரோயின் தானே, சின்ன ஹீரோயின் வருவாங்க, பெரிய மூத்த நடிகர்கள் வருவாங்க.
ஆனால் வந்து அது இவங்க இதுக்காக தான் வந்திருக்காங்கன்னு தெரியாது. சும்மா ஒரு பார்ட்டிக்காக வந்திருக்காங்க. பார்ட்டிக்காக வந்து கலந்து அவருடைய பிறந்தநாள் அவங்க வீட்டில் இன்னாருடைய பிறந்தநாள் அப்படின்னு வந்தோம் அப்படின்னு வந்துட்டு போயிடுவாங்க.
ஓகே.
அது இந்த மாதிரி இருக்கும்போது அது சந்தேகம் வராத மாதிரி அது போயிடும். அது ரொம்ப நாள் கழித்து அது வேறு மாதிரி நடக்குதுன்னு அதுக்கு பிறகு தான் தெரியுது. அதுக்கு முன்ன வரைக்கும் அது அது சாதாரண ஒரு பார்ட்டி, ஒரு பார்ட்டி சந்தித்து பேசிக்கிறாங்க அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அது சந்தித்து பேசுகிறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துடும்போது சந்திச்சு பார்த்துக்கிட்டோம், அந்த ஃபங்க்ஷனில் அந்த கல்யாணத்தில் வரும்போது அல்ல அந்த பிறந்தநாளில் வரும்போது பார்த்துக்கிட்டோம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி எப்படி போயிடும்.
Get together.
அது அது வெளியே தெரியாது. ஆனால் நிறைய ரூமெல்லாம் இருக்கும் அந்த வீட்டில், பெரிய ரூமெல்லாம் இருக்கும். நினச்சவங்க ஏதாச்சும் ஒரு ரூமுக்குள்ளே போயிடலாம் வரலாம், அதெல்லாம் இது கிடையாது.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.